வணக்கம் மக்களே, welcome to Vijay TV AI serial Tamil. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விஜய் டிவி நாடகமான ஐயனார் துணையில் ப்ரொமோ விட்டுருக்காங்க. அதில் என்ன நடந்துச்சு, இதுக்கப்புறம் எப்படி வரப்போகுதுன்னு நமக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது என்ன நடந்துச்சுன்னா, காயத்ரி வந்து அவளோட பர்த்டே பார்ட்டிக்கு சோழனை கூப்பிட்டு போய் இவன் தான் என் லவ்வரு அப்படிங்கிறத அவன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்து சோழன் வந்து ரொம்ப கில்ட்டாகி, ஐயோ என்ன இப்படிலாம் பண்ணுறாங்களே, ஐயோ நம்ம விளையாட்டுக்கு தானே பண்ணோம் அப்படிங்கிறது தான் இப்போ இது வரைக்கும் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, இந்த காயத்ரி ஃப்ரெண்ட்ஸு சும்மா இல்லாமல் ஊர் முழுக்க பரப்பி விட்றாங்க, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் காயத்ரியும் சோழனும் லவ்வர்ஸுங்கிறத. இது போய் எப்படி எப்படியோ நிலாவோட அப்பாவுக்கு பரவிடுது. இதை போய் பார்த்தா நிலா அப்பா போய் நிலாட்ட பேசுகிறாரு, என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, நீ டிவோர்ஸ் வேணான்னு சொன்னீங்க, இப்போ என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்க, என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அந்த பையன் அப்படிங்கிறது தான் கதை போயிட்டுருக்கு. இதை வந்து பார்த்த நிலா வந்து அவங்கக்கிட்ட வெறுப்பு வரும். வெறுப்பு வந்து இதை எப்படி வந்து சோழன் வந்து சமாளிக்கிறாரு, அடுத்து எப்படி இந்த டிவோர்ஸை வந்து தள்ளி போட்டு எப்படி வந்து காயத்ரியும் கன்வின்ஸ் பண்ணுறாங்கிறது தான் இதுக்கடுத்து வரப்போகிற கதை. இதை வந்து அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சேரை வந்து எப்படி வந்து நார்த் இந்தியன் பொண்ணை ரொமான்ஸ் பண்ணுறாரு, அப்புறம் பாண்டியன் வந்து எப்படி வந்து பாண்டியனும் அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் நடக்கிற பிரச்சனை, இதெல்லாம் வந்து இதுக்கடுத்து வரப்போகுது. இது மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.